வணக்கம், இது க்ரைம் டைம். நான் மகாலிங்கம் பொன்னுசாமி. நிச்சயதார்த்தம் செய்த பிறகு திருமணத்தை நிறுத்தியதால் ஏற்பட்ட கோபத்தில் மாமியார் ஆக வேண்டிய பெண்மணியை மாப்பிள்ளையே நடுரோட்டில் வெட்டி கொலை செய்த கொடூரம் சென்னையில் நடந்திருக்கிறது. தாயை இழந்த குடும்பத்திற்கு நீதி கிடைக்குமா?
இவன் வெட்டுறான் குத்துறான் எத்தனை வாட்டி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. ஏன் நடவடிக்கை இல்லை ஸ்டேஷன்? ஏன் நடவடிக்கை இல்லை ஸ்டேஷன்? காரணம் என்ன? நான் சொன்னது பாவி படிக்கிறதால பயிர் துண்டு துண்டு தான் வெட்டாங்க. துண்டு துண்டு தான் வெட்டாங்க.
தான் அந்த இந்த போலீஸ் பாதுகாப்பு மகளிர் ஸ்டேஷன் மகளிர்ல தானே கொடுத்தோம். ஒரு பாதுகாப்பு இல்லைன்னா என்ன என்ன வெட்டி போட்டிருந்தா கூட எதுவும் எதுவும் இந்த இந்த இதுவும் இல்லைன்னா எதுக்கு நான் தேவை? எங்க அம்மா வெட்டி போட்டா எனக்கு நியாயம் கிடைக்கணும்னா அவன் இப்ப வரணும்னா நான் அவன் என் கையால அவன் வெட்டுவேனா? அவன் வினோத்குமார்னா பொறுக்கி அவன் என் தங்கச்சினா டுவெல்த் இன்னைக்கு பப்ளிக் எக்ஸாம் எழுதிட்டு வந்தானா.
வேலை முடிந்து திரும்பிய தாய் கொலை செய்யப்பட்டு கிடக்கும் காட்சிகளை பார்த்த மகள் தரையில் புரண்டு கதறி அழுத காட்சிகள் இவை. தாய் வெட்டி கொலை செய்யப்பட நிச்சயம் செய்யப்பட்டு திருமணம் ரத்து செய்யப்பட்டதுதான் காரணம் என்கிறது காவல்துறை. கொலைக்கும் திருமண நிச்சயத்திற்கும் என்ன தொடர்பு? சென்னை கிண்டி நரசிங்கபுரம் நான்காவது தெருவை சேர்ந்தவர் ரேவதி. எக்ஸ்போர்ட் நிறுவனத்தில் பணிபுரிந்த ரேவதி வெள்ளிக்கிழமை இரவு பணியை முடித்துவிட்டு வீட்டிற்கு நடந்து வந்து கொண்டிருந்தார். அப்போது இருசக்கர வாகனத்தில் வந்த இரண்டு பேர் அவரை வழிமறித்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அவர்களில் ஒருவர்தான் மறைத்து வைத்திருந்த கத்தியால் ரேவதியின் கழுத்து, தாடை, மார்பு பகுதிகளில் சரமாரியாக குத்தி கொலை செய்துள்ளார். இதற்குள் அங்கு கூட்டம் கூடவே இருவரும் வாகனத்தில் ஏறி தப்பிவிட்டனர். இரத்த வெள்ளத்தில் வீழ்ந்த ரேவதி அங்கேயே உயிரிழந்தார். தகவலறிந்த கிண்டி போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சடலத்தை மீட்டு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பினர்.
இதையடுத்து கொலை செய்த நபர் வேளச்சேரி காவல் நிலையத்தில் சரணடைந்தார். கொலை செய்த நபர் இளம் பெண்ணை மறக்க முடியவில்லை என கூறி சில நொடிகளே ஓடும் ஒரு வீடியோவை வெளியிட்டார்.
ஜீவிதா, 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 நீ சத்தியமா கால் பண்ணி பேசு ஜீவிதா, என்னால முடியல ஜீவிதா, ப்ளீஸ் ஜீவிதா.
போலீசார் அவரை கைது செய்து விசாரணை நடத்தியதில் அதிர்ச்சிகரமான தகவல்கள் வெளியாகியுள்ளன. ரேவதியின் கணவன் ராமச்சந்திரன் நான்கு ஆண்டுகளுக்கு முன் இறந்துவிட்டார். இந்த தம்பதிக்கு இரண்டு மகள்கள் உள்ளனர். மூத்த மகளுக்கு கிண்டி மசூதி காலனியில் வசித்து வந்த கால் டாக்ஸி ஓட்டுநரான முப்பத்து ஓரு வயது வினோத்குமார் என்பவருக்கும் கடந்த ஓராண்டுக்கு முன் திருமணம் நிச்சயிக்கப்பட்டது. இந்த நிலையில் வினோத்குமாரின் நடவடிக்கைகள் சரியில்லை என தெரிய வந்ததும் ரேவதி திருமணத்தை நிறுத்திவிட்டார்.
எனக்கு அம்மா மட்டும் தான், நான் அப்பா கிடையாதுண்ணா. நான் பத்தாவது படிக்கும் போது இறந்துட்டாருண்ணா. எங்க அப்பா சொல்ல ஒரே காரணத்துக்காக அந்த பையனை எங்க அம்மா வந்து அப்பா சொல்லிட்டு இறந்த உடனே அவனை கட்டி கொடுக்கணும்னு எங்க அம்மா பண்ணி நிச்சயம் பண்ணாங்கண்ணா. நிச்சயம் பண்ணி ஒரு ரெண்டு மாசத்துக்கு அப்புறம் சீட்டு கஞ்சா ஆடி தெரிய வந்துச்சு. நான் ஏதோ கார் ரேஸ் ஏதோ விட்டுட்டு இருக்கான் காரை. அது தெரிய வந்து எங்க வீட்டுல தெரிஞ்சு நான் தான் சொன்னேனே இந்த மாதிரிலாம் பண்ணி சாவ போதுமா அப்படின்னு பயமா இருக்குமான்னு. எங்க அம்மா இதுக்கு மேலாம் இந்த பையன்லாம் வேணான்னு சொல்லிட்டு எல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இது ஒரு அரேஞ்ச் மேரேஜ். நான் லவ் கூட பண்ணலண்ணா. இத்தனைக்கும் எனக்கு பத்தொன்பது வயசு ஆகுதுன்னா அவனுக்கு முப்பத்தி ரெண்டு வயசு ஆகுதுண்ணா. எங்க அப்பா சொன்னாரு, நான் படிச்சுட்டு இருக்கேன், இப்ப பிகாம் செகண்ட் இயர் படிக்கிறேன். எங்க அம்மா சொன்ன காரணத்துக்காக நான் அவனுக்கு ஓகே சொன்னேன்னா அப்புறம் இந்த மாதிரி தப்பான பண்ணிட்டு இருக்கான்னு தெரிஞ்சதை நாங்க வேணான்னு சொல்லிட்டோம்.
இதனால் விரக்தியடைந்த வினோத்குமார் ரேவதியிடம் பலமுறை பிரச்சனை செய்துள்ளார். இது தொடர்பாக ரேவதி குடும்பத்தினர் கிண்டி மகளிர் காவல் நிலையத்தில் இருமுறை புகார் அளித்தனர்.
என்னை பிளாக்மெயில் பண்ணான், நீ எப்படி வந்து இவ்வளவு கல்யாணம் ஆகி நிச்சயம் ஆயிடுச்சு, என் ஃப்ரெண்ட்ஸுக்கு முன்னாடி எனக்கு அசிங்கமா இருக்கும், நான் கண்டிப்பா வந்து என்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொன்ன முடியாதுன்னு சொன்னோன்னே என்னை குத்துவேன் மிரட்டு மிரட்டினான். நாங்க உடனே நான் உடனே வந்து மகளிர் ஸ்டேஷன் மகளிர் ஸ்டேஷன் மகளிர் ஸ்டேஷன் வந்து பெண்களுக்கு நல்ல பாதுகாப்பு கிடைக்கும்ல, அதான் இங்க வந்தோம்னா வந்து எல்லாமே எழுதி கொடுத்தோம். வந்து அவனால எந்த பிரச்சனையுமே வராதுன்னு எழுதி வாங்கின்னு அவன் கொடுத்தெல்லாம் திருப்பி கொடுத்துட்டு நான் நாங்க போட்டதும் திருப்பி கொடுத்துட்டோம்னா அதுக்கப்புறம் அவன் போனான். அமைதியா இருக்க வேண்டியதானேனா தேவையில்லாம அவன் வந்து என்ன பண்ணா, என் ஃப்ரெண்ட்ஸ் என் ஃபேஸ்புக் இது வாட்ஸ்அப்ல என் என்கேஜ்மெண்ட் போட்டோஸ் யாருக்குமே தெரியாது. நான் படிச்சுட்டு இருக்கேன், யாருக்குமே எனக்கு என்கேஜ்மெண்ட் ஆனதே தெரியாது. எல்லாத்துமே போட்டு விட்டானா. எல்லாருமே எனக்கு கால் பண்ணி கேட்டாங்க என்ன ஆச்சு, என்ன என்கேஜ்மெண்ட் ஆயிடுச்சுன்னு. எல்லாம் போட்டு விட்டானா. எல்லா எல்லா போட்டோஸ் ஃபேஸ்புக்ல எல்லாத்துலயும் என்கேஜ்மெண்ட் போட்டு விட்டான். திருப்பி வந்து மகளிர்ல கம்ப்ளைண்ட் பண்ண என்ன நான் பண்ணுச்சு, மிரட்டி அமிச்சதுன்னா அவனை ரெண்டு அடி கூட அடிக்கல, மிரட்டி அமிச்சாங்க. அவன் பண்ண மாட்டான் போயிட்டு வாங்க, எதுவும் பண்ண மாட்டான்னு சிம்மம் வச்சு போட்டு அமிச்சாங்க. அவள் தான் அந்த இந்த போலீஸ் பாதுகாப்பு மகளிர் ஸ்டேஷன் மகளிர்ல தானே கொடுத்தோம், ஒரு பாதுகாப்பு இல்லைன்னா
இந்த தகராறுகளுக்கு பிறகு ரேவதி தனது மகளை கல்லூரி விடுதிக்கு அனுப்பி வைத்து விட்டார். இதை அறியாத வினோத்குமார் கடந்த ஐந்து நாட்களாக இளம் பெண்ணை தேடி வந்துள்ளார். இளம் பெண்ணை தொடர்பு கொள்ளவும் முடியாததால் ஆத்திரத்திலிருந்த வினோத்குமார் அவரது தாய் ரேவதியிடம் கேட்க முடிவு செய்தார். அதையடுத்து வெள்ளிக்கிழமை இரவு பணி முடித்து வந்த ரேவதியை வழிமறித்து விவரங்களை கேட்டுள்ளார். திருமணத்தை நிறுத்திய பின்னரும் ஏன் தொல்லை கொடுக்கிறாய் என ரேவதி கோபப்பட்டுள்ளார். இருவருக்கும் இடையிலான வாக்குவாதம் முற்றிய நிலையில் ரேவதி தனது செருப்பை கழற்றி வினோத்குமாரை அடித்ததாக கூறப்படுகிறது. ஆத்திரமடைந்த வினோத்குமார் ரேவதியை கத்தியால் குத்தி கொலை செய்துவிட்டு தப்பி ஓடியுள்ளார். தாயை இழந்து நிர்கதியாக நிற்கும் இளம்பெண் வினோத்குமாருக்கு தக்க தண்டனை அளிக்கப்பட வேண்டும் என கோரியுள்ளார்.
என்ன என்ன வெட்டி போட்டிருந்தா கூட எதுவும் எதுவும் இந்த இந்த இதுவும் இல்லை. நாங்க எதுக்கு நான் தேவை? எங்க அம்மா வெட்டி போட்டா எங்க அம்மா என்ன பாவம் பண்ணாங்க? எங்க அம்மா எங்க அப்பா இறந்ததுக்கு அப்புறம் இருந்தோம் எக்ஸ்போர்ட் கம்பெனி நாய் மாதிரி ஓடுறாங்க. காலையில நாலு மணிக்கு எழுந்து வீட்டு வேலைக்கு போறாங்கண்ணா, வீட்டு வேலைக்கு போறாங்க. ஏதோ ஏதோ செஞ்சு வச்சுட்டு போவாங்க. நான் ஏதோ எல்லாம் காலேஜ் போறேன், வேலைக்கு போவேன் நான் நைட்டுனா. என் கஷ்டத்துக்கு நான் வேலைக்கு போறேன். என் தங்கச்சி டுவெல்த்து படிக்கிறா. அவனை எங்க அம்மா எதுக்கு நான் வெட்டி போடணும்? எனக்கு நியாயம் கிடைக்கணும். நான் அவன் இப்ப வரணும், நான் நான் அவன் என் கையால அவன் வெட்டுவேன், அவன் வரணும். நான் இங்க
அந்த நபர் பேர் என்னம்மா? அந்த நபர் பேர் எந்த இடத்துல இருக்காரு?
அவன் வினோத்குமார்னா பொறுக்கி பொட்டாவ வினோத்குமார்னா முப்பத்தி ஒரு வயசு ஆகு ஒரு வயசு ஆகுதுன்னா டிரைவர்னா.
எந்த இடத்துல? எந்த இடத்துல?
என் தங்கச்சினா டுவெல்த்து இன்னைக்கு பப்ளிக் எக்ஸாம் எழுதிட்டு வந்தானா. சாயந்தரம் கால் பண்றேன், எப்படி பண்ணேன்னு கேட்டதா கால் பண்ற, போன் ரெஸ்பான்ஸே இல்லைண்ணா. என் தங்கச்சி பாவம்ண்ணா, டுவெல்த்து படிச்சிட்டு இருக்கானா. எங்களுக்கு எல்லாம் தேவையாண்ணா? இதான் நான் என்னன்னா லவ் பண்ணி ஏமாத்திட்டேனா? லவ் பண்ணனா அரேஞ்ச் மேரேஜ்னா. இதுக்கு என்ன இந்த மாதிரி ஒரு இது வேணுமாண்ணா? தண்டனையாண்ணா? எங்க அம்மாக்கு தண்டனையாண்ணா இது?
இளம்பெண்ணின் தந்தை கூறிவிட்டதால் அப்போதிலிருந்தே வினோத் இளம்பெண்ணை காதலிக்க ஆரம்பித்து விட்டார். ஆனால் திடீரென திருமணம் ரத்து என்ற செய்தி அவருக்கு கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கலாம். ஆனால் கொலை செய்ய அதுதான் காரணமா என்பதை போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.